கர்நாடக மாநிலம் சிக்மங்களூர்ல மனைவியோட தலையை வெட்டிய இளைஞர் அந்த தலையுடன் 20 கிலோமீட்டர் பைக்கிலேயே சென்று போலீசார்கிட்ட சரணடைஞ்சிருக்காரு. இது குறித்து போலீசார் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்நாடக மாநிலம் சிக்மங்களூர் அருகே தரிகரே தாலுகாவில் இருக்கிற சிவானி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சதீஷ். இவரோட மனைவி ரூபா. இவங்க ரெண்டு பேருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்து இப்போ 2 குழந்தைங்க இருக்கு. இந்த நிலையில ரூபாவுக்கும் அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு இடையே முறை தவறிய உறவு இருந்ததா சொல்லப்படுது. இது குறித்து அறிந்த சதீஷ் ரூபாவை பல முறை கண்டிச்சிருக்காரு. இதற்கிடையே நேற்று காலை பெங்களூர் சென்று விட்டு மாலை வீடு திரும்பியிருக்காரு சதீஷ். அப்போ வீட்டில் மனைவி ரூபா வேறொரு நபருடன் இருப்பதை பார்த்து ஆத்திரமடைந்த சதீஷ் இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு உதைச்சு கூர்மையான ஆயுதத்தால தாக்கியிருக்காரு. இதில் படுகாயமடைந்த அந்த நபர் தப்பி ஓடிட்டாரு. ஆனா ஆத்திரம் தீராத சதீஷ் மனைவி ரூபாவை கொலை செய்து அவரோட தலையை துண்டாக வெட்டி எடுத்திருக்காரு. ஒரு சாக்கு பையில ரத்தம் சொட்ட சொட்ட மனைவி ரூபாவின் தலையை இருசக்கர வாகனத்துல வச்சு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு சதீஷ் போயிருக்காரு. போலீஸ் நிலையத்துக்கு போன சதீஷ் சாக்கு பையில இருந்து தன்னோட மனைவி தலைமுடியை பிடித்து தூக்கி தலையுடன் சரணடைவதா தெரிவிச்சிருக்காரு. இதை கண்ட போலீசார் சில நிமிடங்கள் அதிர்ச்சியில உறைஞ்சி பதட்டமாயிருக்காங்க. பின்னர் அங்கிருந்த போலீசார் சதீஷை கைது செஞ்சு வெட்டப்பட்ட ரூபாவின் தலையுடன் கொலை நடந்த இடத்துக்கு சென்று விசாரணை நடத்திருக்காங்க. பின்னர் ரூபாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்கு போலீசார் அனுப்பி வச்சிருக்காங்க. சிக்மங்களூரு மாவட்ட நீதிமன்றத்துல சதீஷை போலீசார் ஆஜர்படுத்திய நிலையில அவரை 15 நாள் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. இது குறித்து சிக்மங்களூர் போலீஸ் SP Annamalai Kuppusamy என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனைவியை கொலை செய்து தலையை வெட்டி எடுத்து வந்த சதீஷ் மீது IPC 302 பிரிவின் கீழே கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவரை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தி சிறையில அடைச்சிருக்கோம். அவரை போலீசார் விசாரணையில எடுத்து விசாரிக்க இருக்கிறோம்னு தெரிவிச்சிருக்காரு.